Hi friends, welcome to Chennai hot samayal. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? இன்றைக்கி நம்ம chennai hot samayalல samba ravai kesari தான் செய்ய போகிறோம். சாதாரண ரவையில் செய்கிறத விட சம்பா ரவையில் கேசரி செய்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம் வாங்க.
chennai hot samayal உங்களை அன்புடன் வரவேற்கிறது ஃப்ரெண்ட்ஸ். நல்ல ஹெல்த்தியாகவும் ரொம்ப ரொம்ப டேஸ்டாகவும் samba ravai kesari செய்யலாமா? அது செய்கிறதுக்கு samba ravai நான் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட போகிறேன். சம்பா ரவைன்னா என்னங்க அப்படின்னு கேட்குறவங்களுக்கு கோதுமையிலேருந்து உடைக்கப்பட்டது தான் இது. அதாவது சம்பா கோதுமை, அதிலேருந்து தான் இந்த ரவையை உடைச்சி எடுக்கிறாங்க. சாதாரண ரவையை அதிகமாக பயன்படுத்தினா ரொம்ப உடம்பு ஹீட் ஆகிடும். samba ravai பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்றுமே ஆகாது, ரொம்ப ரொம்ப நார்மலாக எளிதாக ஜீரணமாயிடும். இப்போ இந்த ரவையை கொஞ்சம் நெய் சேர்த்து நல்லா வாசனை வர அளவுக்கு வறுக்கிறேன். வறுக்கும் போதே 1-2 அப்படியே கடுகு பொரியிறது போல் பொரியும். இப்போ நல்லா பொரிஞ்சு ரெடி ஆயிடுச்சு. நல்லா பொரிஞ்சாதான் உங்களுக்கு சீக்கிரமாக வேகும். ரவை நீங்கள் எந்த அளவில் அளக்குறீங்களோ அதே அளவில் தண்ணி 2 பங்கு வச்சுடுங்க. நல்லா சலசலன்னு கொதிச்சதுக்கப்புறம் கட்டி பிடிக்காத அளவுக்கு நல்லா கலந்து விடுங்க. தண்ணி கொதிச்சிருச்சுன்னா ஸ்டவ்வை ஸ்லோ பண்ணிவிட்டு இந்த ரவையை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் நல்லா வெந்து வந்துடும். தண்ணியெல்லாம் ரொம்பவே சீக்கிரமாக இழுத்துடும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இதுதாங்க பக்குவம். இதே போல் தண்ணியை கரெக்டான அளவில் வச்சு நீங்கள் கலந்து விடுங்க. வெந்துட்டு இருக்கும்போது கொஞ்சமாக சால்ட்டு சேர்க்குறேன். இனிப்பு சுவையை கொஞ்சம் தூக்கலாக கொடுக்கும், அதனால தான் சால்ட்டு இன்னும் கொஞ்சம் அதிகமான சுவையை கொடுக்கும். இப்போ பொடிச்ச வெல்லம், நல்ல சுத்தமான வெல்லத்தை இதில் நம்ம சேர்த்துட்டோம். ரவை வெந்து நல்ல திக்காக வரும்போது வெல்லத்தை சேர்த்திங்கன்னா கொஞ்சம் இலகுவாக அப்படியே இழகி வரும். அப்படியே கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா அந்த சூட்லேயே எல்லாமே சேர்ந்து நல்லா கலந்துடும். இப்போ நான் கொஞ்சம் சமையல் ஆயிலும் கொஞ்சம் சேர்க்குறேன். நிறைய நெய் எங்களுக்கு பிடிக்காதுன்றதுனால கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு நல்லெண்ணெய் வேணும்னா கூட இதை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஆயிலும் நெய் கொஞ்சமும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. வெந்து ரெடியாக வந்துடுச்சு. இந்த ரவையை கலந்து விடும்போது நல்லா உடச்சி உடச்சி விடுங்க, அப்போ தான் ரொம்ப சூப்பராக வரும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. முந்திரி திராட்சையை வறுத்து இதில் சேர்த்துக்குங்க. ஏலக்காய் தேவைன்னா கொஞ்சம் நீங்கள் சேர்த்துக்கலாம். அவ்வளவுதான்ப்பா, ரொம்ப ரொம்ப சுவையான samba ravai kesari ரெடி ஆயிடுச்சு. நல்ல கமகமன்னு வாசனையோடு அருமையாக இருக்குது. இதில் கலர்லாம் நான் எதுவுமே சேர்க்கலை. கலர் சேர்க்காம அப்படியே பரிமாறுங்க, ஹெல்த்துக்கும் நல்லது. அந்த கலர் சேர்க்கறதுனால வர்ற எல்லா டிசீஸுக்கும் நம்ம விலகி இருக்கலாம். ரொம்ப சுவையான samba ravai kesari ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கங்க. அடுத்தடுத்த அப்டேட்டு உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்குது. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.